வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த பதிவின் மூலம் நாம் காண இருப்பது கசினி ஹைஜென்ஸ் என்னும் செயற்கைக்கோளின் ஆய்வு பயணம் மற்றும் அதன் பயண விவரங்கள் ஆகியவற்றை பற்றி காண இருக்கிறோம். கசினி ஹைஜென்ஸின் விண்வெளி பயண திட்ட விவரங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டே சமர்ப்பிக்கப்பட்டன. அதன் பின்பு இந்த செயற்கைக்கோளை விண்வெளியில் ஏவுவதற்கான செயல்பாடுகள் தொடங்கப்பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள நாசா விண்வெளி ஏவுதளத்திலிருந்து டைட்டன் ஃபோர் ராக்கெட் மூலம் விண்ணிற்கு செலுத்தப்பட்டது. கசினி ஹைஜென்ஸ் செயற்கைக்கோள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் பயணித்து சனியின் சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நுழைந்தது. கசினி ஹைஜென்ஸ் செயற்கைக்கோள் இந்த பயணத்தை மேற்கொள்வதற்காக வெள்ளிக்கோளின் இயக்க விசையையும் வியாழன் கோளின் இயக்க விசையையும் தனது உந்து சக்திக்காக பயன்படுத்தி கொண்டது. கசினி ஹைஜென்ஸின் பயண காலத்தின் போது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வியாழன் கோளினை நெருங்கி சில ஆய்வுகளை மேற்கொண்டுவிட்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சனியின் சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக நுழைந்தது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கசினி செயற்கைக்கோள் தன்னுடன் பயணித்த ஹைஜென்ஸ் விண்கலத்தை பிரித்து டைட்டன் நிலவை நோக்கி செலுத்தியது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஜனவரி மாதம் ஹைஜென்ஸ் விண்கலம் டைட்டன் நிலவின் தரையை வெற்றிகரமாக சென்றடைந்தது. தொண்ணூறு நிமிடங்கள் பூமிக்கு இது தகவலை அனுப்பியது. பூமியை தாண்டி வெகு தொலைவில் உள்ள கிரகத்தில் வெற்றிகரமான தரையிறக்கம் இதுவே உலகில் முதல் முறையாகும். கசினி ஹைஜென்ஸ் என்னும் பெயர்கள் பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் சிறந்து விளங்கிய வானியல் ஆய்வாளர்களின் பெயர்கள் ஆகும். அவர்களின் நினைவாக இந்த செயற்கைக்கோளிற்கும் விண்கலத்திற்கும் இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஹைஜென்ஸ் விண்கலம் டைட்டன் நிலவில் நுழைந்ததும் அதன் வளிமண்டலத்தின் புகைப்படங்களையும் மற்றும் அதன் பயணம் நேரத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் அது தரையை அடைந்த பிறகு எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் மிக நேர்த்தியாக பதிவு செய்யப்பட்டு பூமிக்கு அனுப்பியுள்ளன. டைட்டன் நிலவினை பற்றிய சில தகவல்கள். டைட்டன் சனி கிரகத்தின் மிகப்பெரிய நிலவு ஆகும். சூரிய குடும்பத்தில் இது இரண்டாவது மிகப்பெரிய நிலவு ஆகும். இது பூமியின் வளிமண்டலத்தை விட அடர்த்தியான வளிமண்டலம் கொண்டதாக உள்ளது. இந்த சூரிய குடும்பத்தில் பூமியை தவிர வேறு கிரகத்தில் நிலையான நீர் அமைப்பு உள்ளதற்கான சான்று டைட்டன் கிரகம் ஆகும். டைட்டன் பூமியின் நிலவை விட ஐம்பது சதவீதம் பெரியது, பூமியை விட சற்றே சிறியது. இதன் ஒப்பீட்டு அளவு இந்த படத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. டைட்டன் கிரகத்தில் மிகப்பெரிய பகுதி பனி படர்ந்ததாகவே உள்ளது. டைட்டன் கிரகத்தின் வளிமண்டலத்தில் அதிகப்படியாக ஹைட்ரஜன் வாயு நிறைந்துள்ளது. மேலும் இந்த கிரகத்தில் ஆறுகள் மற்றும் ஏரிகள் மீத்தேன் திரவத்தால் நிரம்பியுள்ளன.
இதனை ஹைஜென்ஸ் விண்கலம் உறுதிப்படுத்தியுள்ளது. டைட்டன் கிரகத்திற்கு பூமிக்கு சூரிய ஒளி கிடைப்பது போன்று கிடைப்பதில்லை. மாறாக பூமி பெறும் சூரிய ஒளியின் அளவில் ஒரு சதவீத சூரிய ஒளியையே டைட்டன் கிரகம் பெறுகிறது.